அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே தேஜாஸ்ரீ. பாபா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கின்றேன். 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறளை பற்றி கூற வந்துள்ளேன். அதிகாரம் 40, குறள் 400. கல்வி. கல்வி கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவனுக்கு மாடல்ல மற்றையவை. விளக்கம்: ஒருவனுக்கு சிறந்த செல்வம் கல்வியே ஆகும். கல்வியை தவிர மற்ற பொருட்கள் செல்வம் இல்லை. நீதி கதை. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்களில் வந்து பெரிய பையன் படிக்கவே மாட்டான். நண்பர்களோட ஊரை சுற்றிக்கிட்டு அலட்சியமாகவே இருப்பான். ஆனால் சின்ன பையன் அப்படி இல்லை, நல்லா படிப்பான். படிப்பில் நல்லா ஆர்வமாக இருப்பான். இப்படியே வளர்ந்துட்டாங்க. இப்படியே காலம் போயிடுச்சு. அவங்க வளர்ந்துட்டு அவங்க அப்பா யோசிச்சாங்க, நம்ம பசங்க தான் வளர்ந்துட்டாங்களே, ரெண்டு பேருக்கும் சொத்து சமமாக பிரித்து தரலான்னு. அப்போ வந்து பெரியவன் ரெண்டு பேருக்கும் சமமாக சொத்து பிரித்து தந்துட்டாங்க. அது வந்து பெரியவன் வந்து சொத்தை வாங்கிட்டு அவனுக்கு அதை எப்படி பயன்படுத்துறதுன்னே தெரியாமல் தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணிட்டான். ஒரே கடனாக வச்சிட்டான். ஆனால் சின்ன பையன் அப்படி இல்லை. அவன் நல்லா படித்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கான். அவன் நினச்சான், இந்த சொத்து நம்ம இன்னும் பெருக்கணுமேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி அதில் வர வருமானத்தையும் சேர்த்து வச்சுருக்கான். அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பெரியவன் வந்து யோசிச்சான், நமக்கு தான் ஒரே கடன் ஆயிடுச்சே, நம்ம போய் தம்பிக்கிட்ட போய் உதவி கேட்போம் அப்படின்னு. உடனே தம்பிக்கிட்ட போய் உதவி கேட்குறான். எனக்கு இதை மாதிரி ஒரே கடனாக இருக்குது, நீ தான் உதவி பண்ணணும். உடனே தம்பியும் வந்து சொல்லுறான், சரி அண்ணா நான் இருக்கேன், நான் உதவி பண்ணுறேன்னு காசு கொஞ்சம் கொடுக்குறான். அப்போ பெரியவன் யோசிக்கிறான், நம்ம படிக்காமல் அலட்சியமாக இருந்துட்டோம், ஆனால் வருங்காலத்தில் நம்ம பசங்களையாவது நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு நிலையில நிறுத்தணும் அப்படின்னு யோசித்தான். நன்றி.